இந்த மர்மத்துக்கு இன்னும் விடை கிடைக்காமலேயே இருக்குது. சோழர்கள் வாழ்ந்த காலங்களில் சோழர்கள் பூமியில் ரகசியமாக புதையல் எல்லாம் புதைச்சி வைப்பாங்களாம். அப்படி ஒரு புதையல் இருக்குதுன்னு தெரிஞ்ச அந்த ஊர்க்காரங்க அந்த புதையலை எடுக்க முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணுறவங்க முயற்சியோட போது யாருக்கும் அந்த புதையல் கிடைக்கல. இது மட்டும் இல்லாமல் அந்த புதையலை எடுக்க முயற்சி பண்ணவங்க கொஞ்ச நாள் கழித்து மாயமாக போனாங்க. ஒருத்தர் இரண்டு பேருன்னா பரவாயில்லை, மொத்தமாக பதினெட்டு பேர் காணாமல் போயிருக்காங்க. அவங்கள பற்றின தகவல் கூட யாருக்கும் தெரியலை. அப்படி அந்த புதையலில் என்ன இருக்குது? அது ஒரு சாபமிட்ட புதையலா இல்லை கட்டுக்கதையா? கட்டுக்கதைன்னா அந்த பதினெட்டு பேர் எங்கே போனாங்க? இது மாதிரியான மிஸ்டீரியஸ் கதைகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.